ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் சங்கர் அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற இந்தியன் டூ அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த சங்கரோட படமாக அப்படிங்கிற டவுட் வர அளவுக்கு இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு. இதில் கமல், ராகுல் பிரீத் சிங், சித்தார்த்து, ஜெகன், சமுத்திரக்கனி மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் சங்கரோட படமாக அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஏன் அப்படின்னா, இப்போ அட்லி வந்து சங்கரோட கதையெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து வச்சு ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த படம் வந்து நமக்கு தாட் கொடுத்துச்சு. இதில் வந்து பெருசாக கதையெல்லாம் எதுவுமே கிடையாது. பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் அவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதில் சமுதாயத்தில் நடக்கிற அவலங்களெல்லாம் வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தட்டி கேட்குறவங்க வந்து ஒருத்தர் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேக் இண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. அதை ஃபாரினில் இருக்க இந்தியன் தாத்தா வந்து அதை வாட்ச் பண்ணிவிட்டு சரி நம்ம இப்போ வர்றதுக்கு சரியான டைம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. அவர் வந்து பெருசாக மேஜிக் ஏதாவது நிகழ்த்துறாரு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கமலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராஜடினே சொல்லலாம். எப்படி இந்த ஸ்கிரிப்டை நம்பி வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சாருன்னு தெரில. சினிமா இண்டஸ்ட்ரியில், அதுவும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கமல் எவ்வளோ பெரிய ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவரை வந்து இவ்வளோ மொக்கையாக யூஸ் பண்ணி இது வரைக்கும் பார்த்ததில்ல. இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இந்த படத்தை வந்து கல்ட் கிளாசிக் அப்படின்னு பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சத்தியமாக வாய்ப்பே கிடையாது. என்ன சொல்கிறது, பார்ட் த்ரீ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு மூணு மணி நேரம் நம்மளை உட்கார வச்சு பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு மணி ஸ்பெண்ட் பண்ணி நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னா வந்து சங்கர், கமல் அப்படிங்கிற அந்த பிரம்மாண்டத்தை நம்பி தான் வந்து நம்ம போகிறோம். பட்டு இந்த படம் எடுத்ததுக்கு எடுக்காமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் தோண வச்சுது. சங்கர் படங்களில் பொதுவாகவே வந்து இந்த லஞ்சம், ஊழல் இதை பற்றி தான் வந்து பெருசாக பேசுவாங்க. இந்த படத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா வாங்குகிற சாமானியன் வந்து எப்படி வந்து இந்த ஊழல் லஞ்சத்துலேருந்துலாம் பொழைக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது அரசாங்கம் இலவசமாக கொடுக்குறத வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த இலவசமாக கொடுக்குற பொருள் வந்து எல்லா கவர்மெண்ட்டும் என்னென்ன கொடுத்தாங்கிறது காமிக்கணும்ல, அது வந்து ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டாங்க. அது என்ன பொருள் நான் சொல்கிறேங்கிறது நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஓப்பனாக பேசணும். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஊழலை ஒழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த படம் வந்ததே ஒரு ஊழல் தான். இந்த படத்து மூலமாக நமக்கு என்ன சொல்ல வராங்க, வந்து தண்டமாக உட்காந்து பார்த்துட்டு எங்களுக்கு காசு கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாக போய் பாருங்கள் அப்படின்னா ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு பொழுது போகலை அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக போய் மூணு மணி நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் ஏசி ரூமில், அப்படி தான் சொல்ல முடியும். இந்தியன் தாத்தாவாக அவர் கலக்கிறாரு அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துலையுமே வந்து மேக்கப்பெல்லாம் வந்து பெருசாக நமக்கு ஒட்டவே இல்லை. அது எப்படி எந்த அளவுக்கு ஒட்ட விட்டாங்கன்னு தெரில. அப்புறம் பிஜிஎம் வந்து நம்ம அனிருத் சார் வந்து வழக்கம் போல் கதற வச்சிருக்கிறாரு. தாத்தா வராரு கதற விட போகிறாருன்னா தேட்டரில் மூணு மணி நேரம் உட்கார வச்சு கதற விட போகிறாருங்கிறது கரெக்டாக தான் பாட்டு எழுதி பாடியிருக்கு, மியூசிக் போட்டிருக்காங்க போல இருக்குது. அந்த படம் ரன் ஆகிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஏஆர் ரஹ்மானோட அந்த மாஸ்டர் பீஸான ஒரு பிஜிஎம் வந்து வந்துட்டு போகும். அது அந்த இடம் மட்டும் அப்படியே கொஞ்சம் அப்படியே டச்சிங்காக இருக்கும். அது எப்படிப்பட்ட ஒரு மாஸ்டர் பீஸ் இந்தியன். திரும்ப அந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது. சங்கரே நினச்சாலும் அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பீஸை கொண்டாட முடியல முடியவே முடியாது. இந்த படத்தை பார்க்கும்போது தான் அது எப்பேற்பட்ட படம் இந்தியன் அப்படிங்கிறது தெரியுது. உங்கள் டைம் பாஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, விவேக்கு, மனோபாலா இவங்கெல்லாம் இப்போ நம்மளோட இல்லை. அவங்க வந்து கொஞ்சம் சீன் நடிச்சிருந்தாலும் அவங்களோட வாய்ஸும் உருவமும் வந்து ஏஐ மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் கொஞ்சம் தத்ரூபமாக வேலை பார்த்துருக்காங்க. படம் மூணு மணி நேரம் ரன் ஆகுது. அதில் ஒரு அரை மணி நேரத்தை வெட்டி தூக்கி வீசியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாவது கிறிஸ்பியாக நல்லா இருந்திருக்கும். என்னென்னா ஒவ்வொருத்தரையும் வேறு வேறு ஸ்டேட்டுக்கு போய் வந்து ஊழல்வாதிகளை கொல்றாரு. அங்கே அவங்கள கொல்றதுக்கு பதிலாக நம்மளை தான் கொல்றாரு இந்தியன் தாத்தா. ஒவ்வொருத்தனையும் கொல்றதுக்கு பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்கிறாரு. வர்மக்கலை அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே கொலை பண்ணுறாரு. அந்த வர்மக்கலை வந்து என்ன அப்படிங்கிறது ஆடியோ வந்து கிளியராக இல்லை, ரீ ரெக்கார்டிங் அது கொஞ்சம் கிளியராக புரிஞ்சால் தான் நம்ம வந்து படம் பார்க்குறதுக்கு ஒரு ஒன்றி பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது எப்படி அந்த மாதிரி கோட்டை விட்டாங்கன்னே தெரியல. ஒரு நல்ல ஆம்பியன்ஸான தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போதே இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா மற்ற தேட்டர்லாம் நினச்சி பார்க்க முடியல. விவேக் சார், மனோபாலா அவங்களெல்லாம் வந்து திரும்ப ஸ்க்ரீனில் பார்த்தது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. விவேக் சார் வந்து கமல் சார் கூட வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் பண் ஷேர் பண்ணது கிடையாது. இந்த படத்தில் ஷேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்டடாக அவர் நம்ம கூட இல்லாமல் போயிட்டாங்க. இந்த படம் இவ்வளோ மோசமாக வந்தது காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்து ஒரு ஆறு வருஷம் கேப்பு, ஏழு வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன். இந்த ஃபினான்ஷியல் ஹர்டில்ஸு இதனால் கூட வந்து இது தள்ளி தள்ளி போய் ஆல்மோஸ்ட் ட்ராப் அவுட்டுக்கு போய் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. படத்தில் அந்த மூணு மணி நேரம் உட்காந்துருந்ததுக்கு அந்த கடைசி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த பார்ட் த்ரீயோட ட்ரெய்லர் வந்து போடுறாங்க. அதுதான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. அது அதை பார்க்குறதுக்காக தான், அதாவது இந்தியன் த்ரீ வரப்போகுது அதை பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த படம் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். அதை தான் திரும்பவும் சொல்கிறோம்.
இந்த அளவுக்கு வந்து ரசிகர்களை வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங் டெக்னாலஜிஸ் இருக்கிற இடத்துல சங்கரே இப்படி பண்ணுவாரா அப்படிங்கிறது தான். இன்னும் தெலுங்கில் வேறு ஒரு படம் எடுத்து வச்சுருக்கிறாரு, என்ன கதி ஆக போதோ தெரியல. Let's see. Shankar திரும்ப அவரோட பிரம்மாண்டங்களோட வந்தால் நல்லாயிருக்கும். சுஜாதா அவர்கள் போனதுக்கப்புறம் சங்கருக்கு வந்து ஒரு கையே போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி நிறையாவே அது சிவாஜிலேருந்தே நம்ம வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். சிவாஜி ஓரளவுக்கு தப்பிச்சு வந்துருச்சு. பட்டு அதுக்கப்புறம் எந்திரன் டூ பாயிண்ட் ஓ இதெல்லாம் இப்போ இது பார்த்திங்கன்னா பயங்கர லேகிங். மீண்டு வருவார் சங்கர் அப்படின்னு நம்புவோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரையரங்கத்தில் சந்திக்கலாம். Thank you.